அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் அடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மே மாதம் ஒன்பதாம் தேதி அடுத்த மூன்று மணியத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக எந்த மாவட்டங்கள் மழை பெய்யக்கூடும் எந்த மாவட்டங்கள் வேலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் இளமை இப்போ நம்ம பிரீஃபை பார்க்கலாம் மார்க்காம ஸ்கிப்லாம் பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற கட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கவும் பார்க்குற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கவும் இந்த வீடியோ அவங்களை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழக போதில் மேல் நிலவும் வளிமண்டல கீழக்கு சுழற்சி மற்றும் காற்றின் திசை வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் போதில் இன்றைய நாட்கள் ஆங்காங்கே கனமழை கொட்டி தள்ளது குறிப்பாக இன்றைய நாட்கள் பாஞ்சிற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி நீலகிரி கோவை திருப்பூர் திண்டுக்கல் தேனி மற்றும் கரூர் நாமக்கல் ஈரோடு சேலம் உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திற்கும்ன தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர் போன்று இன்றைய நாட்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் ராமநாதபுரம் புதுக்கோட்டை சிவகங்கை தஞ்சை திருவள்ளூர் கடலூர் மயிலாடுதுறை மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் இன்றைய நாட்கள் அடுத்த மூன்று மணியாரத்தில் கன முதல் மிக கனமழை கொட்டித்திற்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் இந்த மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்களில் காலை பதினாறு முதல் மாலை நான்கு மணி வரை இரண்டு முதல் மூன்று இட செலவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் என தற்போது புதிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் ஆகையால் மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை செல்ல வேண்டுமென தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்கள் தமிழகத்தில் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் ஆனால் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதியில் குறிப்பிட்ட இடங்கள் மட்டும் கனமழை பெய்யக்கூடும் பல்வேறு இடங்கள் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேஸ் மால் மிதமானாலையும் அவ்வப்போது இடினக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதேபட்ச வேப்பநிலையாக முப்பத்தி எட்டு முதல் குறைந்தபட்ச வேப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடிய தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்